வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ஜூன் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் ஏழாம் தேதி. இன்று பௌர்ணமி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை, குளிகை காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்ட காலம் மதியம் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நாலுக்கு. இன்றைய திதி காலை ஏழு நாற்பத்தி நாலு வரை சதுர்த்தசி, பின் பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை கேட்டை நட்சத்திரம், பின் மூலம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி மூணு வரை சித்தயோகம், பின் மாலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை மரண யோகம், பின் அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சிந்தனை போக்கில் தெளிவு வேண்டும். கலைத்துறையில் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்றைய நாள் தனம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. பணி நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஏற்ற இறக்கம் மறையும். இன்றைய நாள் வரவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் சில மாற்றங்களை செய்வீர்கள். கல்வியில் ஒரு விதமான ஆர்வம் இல்லாத நிலை உண்டாகும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். வித்தியாசமான கற்பனைகளால் புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீர்கள். இன்றைய நாள் செலவுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரியோர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வாகன மாற்றம் தொடர்பான விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் பக்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். எழுத்து துறையில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீர்கள். உடல் தோற்ற பொலிவில் சில மாற்றம் உண்டாகும். மனதில் புதுவிதமான கண்ணோட்டம் உண்டாகும். இன்றைய நாள் சோர்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த செயல்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். எதிர்பாராத சில வரவுகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் சாதனை உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பழைய நினைவுகளால் ஒரு விதமான தடுமாற்றம் உண்டாகும். முதலீடு குறித்து சில ஆலோசனைகள் கிடைக்கும். சேமிப்பு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். ஆதரவாக இருப்பவர்கள் பற்றி புரிதல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் அலைச்சல்கள் உண்டாகும். நண்பர்களிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகள் கைகூடி வரும். கொள்கை பிடிப்பு குணத்தில் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல்கள் உண்டாகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் தனிப்பட்ட கவனம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். இன்றைய நாள் தெளிவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு கற்பனை துறையில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகளின் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். இன்றைய நாள் திறமைகள் வெளிப்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். கூட்டாளிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். மனை சார்ந்த விஷயங்களில் பொறுமையை காப்பது நல்லது. இன்றைய நாள் அசதிகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.